Arjun சாருடைய மகளுக்கும் திருமணம்.
Oh, very good, very good, very good, very good.
ஆமாம், பாதத்தை எங்கள் அப்பாவோட ஆத்மாவை உங்களுக்கு கேட்குறேன்.
ம்
அப்படி அதனுடைய நினைவு தான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இது காவிரியில் தண்ணி தான் கொடுக்கல, கொண்டாந்து கொடுக்குறாங்க.
ரொம்ப
இதை நீங்கள் வந்து என்னை வாழ்த்தனா அது பெரிய எங்கள் அப்பா ஆத்மா குளிர்ந்துடும். அதுதான் என்ன ரொம்ப ஆசைப்பட்றேன். ஜூன் பதினாலு
ஆ
நீங்கள் எனக்கு நம்புகிற காலம், நான் நம்புகிற கடவுள் உங்களை அமைச்சராக கூட ஆக்கியிருக்கேன் அந்த நேரத்தில். அதனால் அமைச்சர் ஆனாலும் மறந்துடாங்க. ஜூன் பதினாலு வந்து வாழ்த்துருங்க.
சரி.
லீலா பேலஸில்.
லீலா பிரதர்
ஆமாம் ஆமாம், லீலா பேலஸ்.
ஒரு முதல்வருக்கும் போய் கொடுத்துருக்காரு போல இருக்கு arjun சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நான் ரெண்டு பேரும் தான் சேர்ந்து கொடுத்தோம்.
அதான் அதான் அதான்.
உங்கள்கிட்ட அவருக்கு
இதோ இதோ இதோ
கார்த்தி இதையும் சேர்த்து எடுக்கிறீங்களா?
இல்லை எடுத்து
நேரடியாக கொடுக்கறது வெறித்தனமாக இருந்தான்.
ம்
திருமண பத்திரிக்கை ஒவ்வொரு மெட்ராஸ் சென்னை கொடுக்குறது கொடுக்குறது பெரிய.
ம்
எனக்கு ஒரு மகள் ஒரு மகன்.
ஆ
மகளுக்கு பதினோரு வருஷத்துக்கு முன்னால் திருமணம் பண்ண, ஒரு ஒன்பது வயசுல பேத்தி, ஆறு வயசுல பேரன்.
இப்போ பையனுக்கு
ஒரே பையன், மார்ஷல் ஆர்ட்ஸ் பிளேயர் அவன்.
மாஸ்டர்
ஆமாம்
ரெடி பண்ண தரேன். ரெண்டு
அண்ணனுக்கு ஒரு பத்திரிக்கை கொடுங்க.
சார். இல்லை, நான் திரும்ப ஐயா இருக்காங்க.
அண்ணா வணக்கம். thirumavalavan. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம். ரொம்ப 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 மகிழ்ச்சி. அது அண்ணன் கொடுத்துருக்காங்க, ஒரு நாள் பத்திரிக்கை கொடுத்துருக்காங்க. நான் வந்துடுறேன் கட்டாயமா, கட்டாயமா, கட்டாயமா. சரி சரி சரி. அதனால் ஒன்றும் இல்லை, அதனால் ஒன்றும் இல்லை. அண்ணன் வந்துருக்காங்க. No problem, no problem. Formalities நமக்கு ஃபோனில் சொன்னாலே போதும் நமக்கு. Right, thank you.
சரிங்க சார், சரிங்க சார். மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இல்லை, அண்ணன் எடுத்து எடுத்துட்டு தம்பி தம்பி வரான், ஹோட்டலில் ஒரு தம்பி.
எது அங்கே
ஏற்று
கோவை கோவை
இல்லை, பரவாயில்ல, நீங்கள் பரவாயில்ல.
கோவை.
நீங்கள் போயிடுங்க பின்னாடி.
போலாமா?
அவ்வளோதானே.
அவ்வளோதான்.
ஆ,
வாழும் இளைய பெரியார்.
அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம், சும்மா விடுங்க.
எங்கள் அப்பா நூறு சதவீதம் பெரியாரிஸ்ட்.
அதான் அதான் அதான்.
எங்கள் பிள்ளை நான் கம்யூனிஸ்டில் பிறந்தாலும் கூட எங்கள் எங்கள் இன்றைக்கி எங்கள் ஊரில் நான் தேசிய விருதெல்லாம் வாங்கிட்டேன்.
ஆ ஆ ஆ.
எனக்கு பெரியார் விருது கொடுத்தாங்க.
ஓ ஓ சொல்லுங்க.
நான் அங்கே வந்து நான் எங்கள் அப்பா நான் கடவுளை கும்பிட்றேன்.
ம் ம்
ஆனால் இந்த பெரியார் விருதை எங்கள் அப்பாவோட ஆத்மா மேலே இருக்க நம்பிக்கையில் இருக்கிறார். அவர் சார்பில் அதை வாங்கிக்கிறேன்.
ம் ம் ம்
நான் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் சட்டமன்ற தொகுதியை சேர்ந்தவன்.
திருமயம். ம்.
அமைச்சர் ரகுபதி செட்டியார் இருக்கார் பாருங்க, அந்த தொகுதியை சேர்ந்தவன்.
ஆமாம் ஆமாம். ஆ.
எங்கள் அப்பா தான் அப்போ திரும்பி நீங்களும் திமுகவில் இருந்து பிள்ளைகளை பிள்ளையா வளர்ந்து வந்தவங்க தானே. எனக்கு ரெண் எனக்கும் உங்களுக்கும் arjun சாருக்கு என்ன பொருத்தம் அப்படின்னா அறுபத்தி ரெண்டு ஜூன் பத்தொன்பது.
ஓ,
எங்களை விட நீங்கள் கொஞ்சம் ரெண்டு மாதத்துக்கு லேட் பண்ணுவீங்க. அவர் வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு, நீங்கள் ஆகஸ்ட் பதினேழு.
பதினேழு மாதம் வருடம்.
ஒரே வருடத்தில் ஒரே மாதத்தில் பிறந்தவர்கள்.
ஆ, ரைட்டு.
ஒரு அது ஒரு ஆமாம். உங்களுடைய ரெண்டு மூணு நிகழ்வுக்கு வந்திருக்கேன், ஒரு முறை சந்திக்கலாம் தம்பி. கா ஆமாம்.
இந்த ஒரு நிமிஷம்.
நீங்கள் அனுப்பிங்க
இல்லை, அண்ணன் கொடுத்த ஒரு ஃபோட்டோ
சார். வணக்கம்.
வெளியீட்டு விழா முடியுதா?
இல்லை, இன்னும் வெளியிடலை. வெளியிடுறதுக்கான தான் கிளம்புறோம். என்னன்னா
நாப் இதே மாதிரி நாற்பத்தி மூணு தொகுதி வருதா?
நாற்பத்தி மூணு நூறு வருஷம்தான், ஆறு மாதத்துக்கு ஒரு தொகுதி,
பத்தொன்பதாயிரம் பக்கம் வருங்க.
ஓ, ஆறு மாதம் வருஷத்துக்கு ரெண்டு.
ஒரு தொகுதி. அது வருஷத்துக்கு ரெண்டு.
இருபத்தஞ்சாம் ஆண்டுலேருந்து நாற்பத்தொன்பதாம் ஆண்டு வரைக்கும் வந்து.
ஐயா அந்த குடியரசு மாற்றி விடுதலையாக வெளியிடுற வரைக்கும்.
ம்.